அது கொ கொரோனாவுடைய ம கொடூர முகம் அப்போ தான் தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு விட செகண்ட் வேவ் தெரிஞ்சது. நிறைய ப்ராப்ளம் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் பெரிய லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா S P B sir, Vivek sir, அப்புறம் எம்எல்ஏ வெற்றிவேல், எல்லா கேவி ஆனந்த், அவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ அந்த அந்த ஃபேஸ்லாம் பார்க்கறதுக்கு காரணமாக இருந்தது ஜனங்க அஞ்சலி செலுத்துறதுக்கு காரணமாக இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த கன்னட வெஹிக்கிள்ஸ் தான்.
பிரபல பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் மறைந்தார் அப்படின்னு. அது எப்படி உங்களுக்கு அந்த செய்திகள் கேட்குறீங்க? நீங்க அதுக்கு எப்படியெல்லாம் நீங்க தயாரானீங்க சார்? அது
அது மாதிரி வந்து இப்போ எங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு மூவாயிரம் கிலோ நாலாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோன்னா எங்கள் கேசட்டில் அவருடைய பென்ட்ரைவ் தான் ஓடும். எஸ்பிபி ஹிட்ஸ்ன்னு போட்டு தனியாக போட்டோம்னா அவர் மட்டும் தான் நைட்டு பூரா கேட்டுருப்போம். எங்கள் கூடவே ஒரு வாழ்கிற மாதிரி ஒரு ஃபீல். அவர் கோவிட் பேஷண்ட்டு, கோவிடோட இதாக இருக்கார், நீங்கள் வந்து என்ன பண்ண என்ன பார்த்தவங்க என்ன எனக்கு நல்ல விரும்பி இருப்பாங்கல்ல, அவங்கள மாஸ்க் போட்டு பண்ணேன். நான் அந்த இதில் வந்து மாஸ்க் கூட போடாமல் இது பண்ண க்ளவுஸ் போடாமல் மாஸ்க் போடாமல் பண்ணியிருக்கேன். சர்வீஸ் கொடுத்துருக்கேன் வீட்டில்.
கலைவாணர் விவேக் அவர்கள் அவருடைய மரணம்லாம்
சார் அவர் அவர் இவரை விட அவர் எதிர்பார்க்காத ஒரு இறப்பு சார். அவர் இழப்பு ப்ளஸ் இறப்பு. இவருக்காவது ஒரு நாற்பது நாள் முப்பது நாள் நாற்பத்தி ஐம்பது நாள் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தார்.
சீரியஸா இருந்தாரு.
அவர் நேற்று போய்ட்டு இன்றைக்கி காலைல அவர் இருந்துட்டாருன்னும் போது யாரால ஆ
முதல் நாள் ஒரு வீடியோ கொடுக்குறாரு, எல்லாரும் போய் தடுப்பூசி போட்டுக்கோங்க. அடுத்த நாள்
அவர் அவர் இதாகன்ற போது வந்து அது வந்து நம்ப முடியாத அதிர்ச்சிகரமான செய்தி அது. பட் இவருக்கு பார்த்தீங்கன்னா வர்ற ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு செடி, மரச்செடிகள், கன்றுகள் எடுத்து வந்து ஒரு அஞ்சலி. ஏன்னா அவருடைய ஸ்லோகனை வந்து ஒரு லட்சம் மரக்கன்று வைப்போம்.
vijayakanth ஓட அந்த இறுதி ஊர்வலம் சென்னையை ஸ்தம்பிச்சிருச்சுன்னு சொல்லணும். எந்த இடமும் எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு துக்கத்துல இருந்தாங்க இல்லையா? அந்த இறுதி ஊர்வலம் ரொம்ப நாள் நேரம் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு இடம் ஸ்லோவா தான் வண்டி நகர்ந்துட்டே இருந்துச்சு இல்லையா? இதை பாக்குறப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எல்லா சைட்லையும் பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ தீவுத்திடல பார்த்தீங்கன்னா ஒரு தீவுத்திடல் மாதிரி தீவு மாதிரி ஆக்கிட்டாங்க. அதை யாராவது ஒரு உள்ள வரீங்களா போங்க, அதை வந்து பப்ளிக்கே not allowed, வேறு வெஹிக்கிள் எல்லாமே பிளாக் பண்ணாங்க. அதை அதெல்லாம் அரசாங்கத்துடைய
என்ன விதமான எமோஷன்ஸ் பார்த்தீங்க சார் மக்கள் மத்தியில்?
அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆக்டர் இழந்துட்டோம், ஒரு நல்ல மக்கள் தலைவர் இழந்துட்டோம், மக்களை சேவை பண்ணுறவர் இழந்துட்டோன்ற மாதிரி ஒரு. அதை விட இன்னொரு பெரிய ஒரு அவருடைய நல்ல ஒரு குணத்துக்கு ஆர்ட் ஆஃப் the city சென்னையில் இடம் கொடுத்தாங்கன்ற போது அது வந்து நினச்சி பார்க்க முடியாத அஞ்சலி. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வந்தோடனே எங்களுக்கே ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு உதறல்.
ஏன், என்ன காரணம்?
அவருடைய இதுக்கு வந்து எப்படி எப்படி நடக்குமானா, வெஹிக்கிள் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லி வெஹிக்கிள், கிளாஸ் வெஹிக்கிள் எல்லாமே ஒரு மாதிரி இருப்பாங்க, அவங்க கண்ட்ரோல் இழந்திருப்பாங்க.
ஆனால் கேட்ட கே கேட்ட ஆளுங்க அவர் ஒரு பெரிய ஆளுங்க உள்ள ஆளுங்க, மறுப்பு சொல்ல முடியாது. அதனால் இது வந்து உயிரையும் பணம் வச்சு எங்களுடைய இதுவும் பணம் வச்சு அனுப்பிச்சி விட்டோம். பட்டு போலீஸ் வந்து ரொம்ப இது பண்ணி சேஃபாக கொண்டு போய் எல்லாத்தையும் நல்லதாக பண்ணி கொடுத்தாங்க. இந்த நம்ம ஆளுங்க என்ன பண்ணணும்னா, இந்த பண்டாரம் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணலாம், ஒரு ஐம்பது பேர் பண்ண முடியாது. அதெல்லாம் நாங்கள் அப்படியே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது வந்து எந்த எங்கள் தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிற ஒரே தொழில் பேர் என்ன, வெட்டியான் தொழில் பண்ணுறான் இன்றைக்கி அதான். பட் அந்த தொழிலில் வந்து எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு fourth class fifth class behaviour இருக்கும் எங்ககிட்ட. என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் பண்ணலான்ற மாதிரி. அதை நம்ம அப்போ அந்த அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த சமயத்தில் இல்லைங்க நான் வந்து பத்து மணிக்கு ஓனர், நான் என்ன போய்ட்டு அப்படி சொல்லின்னு சொல்லிட்டு நம்ம அகேன்ஸ்ட் ரிப்பீட் பண்ணோம்னா நம்ம அங்கே தோத்துட்டுன்னு அர்த்தம்.
அடுத்து கோவிட் சமயத்துல நிறைய திரை பிரபலங்கள், நிறைய மக்கள் எல்லாமே உயிரிழந்துட்டு இருந்தாங்கல்ல சார். அந்த சமயத்துல உங்களுக்கு எது மாதிரியான நீங்க என்ன நினைச்சீங்க? நீங்க ஒரு மருத்துவரும் கூட சேம் டைம் இது மாதிரி விஷயங்கள் பாக் பண்றீங்க. உங்களுக்கு அப்ப என்ன தோணுச்சு சார்? நிறைய அடுத்தடுத்து மரணங்கள் ஏற்பட்டுட்டே இருந்துச்சு இல்லையா?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோவிடில் வந்து மரணங்கள் கம்மி. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டு வரும்போது பார்த்திங்கன்னா மரணங்கள் கம்மி நிறைய. ஆனால் நிறைய பேர் இதானாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் ஆம்புலன்ஸில் பார்த்தீங்கன்னா பிபி கிட் எல்லாம் எக்யூப்மெண்ட் அதுக்கேற்ற பாதுகாப்பு உடையெல்லாம் போட்டு நிறைய பேர் ஷிஃப்ட் பண்ணாங்க. செகண்ட் வேஸில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பயம், ஒரு எல்லார் மனதுலையும் ஒரு பயம் வந்துடுச்சு. இறந்துருவோம்னு அந்த இடம் அந்த பயமே நிறைய பேர் இறந்துட்டாங்க. இந்த வண்டி இல்லை, அது இல்லை, இது இல்லை, மெடிசன் இல்லை, ஆக்சிஜன் ஃபால்ட்டு, ஆக்சிஜன் கம்மி, இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்க்க முடியல, அந்த ஹாஸ்பிட்டலில் இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு காஸ்ட்டை வந்து ஹெவியாக ஆக்கி எல்லாமே செகண்ட் வேல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரியான ஒரு அது கொ கொரோனாவுடைய ம கொடூர முகம் அப்போ தான் தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு விட செகண்ட் வேவ் தெரிஞ்சது. நிறைய ப்ராப்ளம் இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் பெரிய லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா S P B sir, Vivek sir, அப்புறம் எம்எல்ஏ வெற்றிவேல், எல்லா கேவி ஆனந்த், அவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ அந்த அந்த ஃபேஸ்லாம் பார்க்கறதுக்கு காரணமாக இருந்தது ஜனங்க அஞ்சலி செலுத்துறதுக்கு காரணமாக இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த கன்னட வெஹிக்கிள்ஸ் தான். கேவி ஆனந்த் அம்மாலாம் வந்து லாஸ்ட்டில் பசங்களை சொல்கிறாங்க, தம்பி இந்த நான் திறந்து காட்டினேன் மூஞ்ச அந்த பாடி பேக்கில் திறந்து காட்டினேன், இந்த ஃபேஸை பார்க்கறதுக்கு இந்த உங்கள் தாம முடிஞ்சது, இல்லைன்னா என் பிள்ளைய நான் பார்த்துருக்க மாட்டேன்
அவங்க அவங்க
எல்லாமே இது பண்ணி வருவாங்க. அந்த கண்ணாடி வண்டியால் எவ்வளோ பார்க்க முடிஞ்சுன்றது. இந்த கண்ணாடி வண்டியால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த சமயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஸோ எஸ்பிபி சாரோட ஒரு மரணம் அப்படின்றது இன்ன வரைக்குமே யாராலையுமே அதை ஜீர்ணிச்சிக்க முடியல. இப்போ காலையில இருந்து இரவு வரைக்குமே அட்லீஸ்ட் அவருடைய ஒரு பாடல், அவருடைய குரல் கேட்காம நம்மளுடைய நாட்களே முடியாது. ஆனா அவருடைய அந்த இறப்பு அப்படின்றப்ப அதை நீங்க எப்படி யார் மூலியமா கேள்விப்படுறீங்க? அவர் சீரியஸா இருக்காரு அப்படின்னு இருந்தாலும் கூட எப்படியும் பொழைச்சு வந்துருவாரு அப்படின்னு நம்பிக்கை எனக்கு கடைசி வரைக்குமே இருந்துச்சு.
எல்லாமே அப்படி தான் நம்பியிருந்தாங்க, எல்லாமே அப்படி தான் நம்பியிருந்தாங்க.
இளையராஜா அவரோட லாஸ்ட் விஷ் கூட பாலு வா எந்திரிச்சு வா அப்படின்னு சொன்னப்ப கூட சரி இதெல்லாம் உடம்பு முடியாம தான் இருக்காரு, மீண்டு வந்துருவாருன்னு அப்படின்னு திடீர்ன்றப்ப ஒரு நியூஸ் வருது, பிரபல பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் மறைந்தார் அப்படின்னு. அது எப்படி உங்களுக்கு அந்த செய்திகள் கேட்குறீங்க? நீங்க அதுக்கு எப்படியெல்லாம் நீங்க தயாரானீங்க சார்? அதுக்கு
சரி, எங்கள் டீம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஓரளவுக்கு எனி டைம் ரெடியாக தான் இருப்பாங்க. ஏதாவது எமர்ஜென்சி. ஆனால் நாங்கள் ஆம்புலன்ஸில் இருக்கிறதுனால வந்து எங்களுடைய டேட்டா இது வந்து சிட்டிக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி maximum ten to twenty minutes. ஏன்னா பதினெட்டு பாயிண்ட்ஸ் இருக்குது எங்களுக்கு சென்னையில். அந்த மாதிரி எல்லாருமே ஒரு அலர்ட்டாக தான் இருப்போம் நாங்கள். எல்லாம் எந்த ஒரு இதுக்கும் ரெடியாக இருப்போம். அந்த சமயத்துலேயே அந்த மாதிரி அவருக்கு பண்ணும்போது சரி அவருக்கு இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். ஏன்னா அவர் வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆளுமைனா அவர் மக்களோட கலந்தவர். அவர் அவரை யாரும் வந்து அவர் மூச்சு நின்னா தான் அவருடைய மறக்க முடியும். ஏன்னா நம்மள அறியாமே ஒரு அம் பண்ணுவோம், ஒரு பாட்டு நல்ல பாட்டுங்களோட பண்ணுவோம். அது மாதிரி வந்து இப்போ எங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு மூவாயிரம் கிலோ நாலு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோன்னா எங்கள் கேசட்டில் அவருடைய பென்ட்ரைவ் தான் ஓடும். எஸ்பிபி இட்ஸ்ன்னு போட்டு தனியாக போட்டோம்னா அவர் மட்டும் தான் நைட்டு பூரா கேட்டுன்னு இருப்போம். எங்கள் கூடவே ஒரு வாழ்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு பண்ணணுன்றது தான் அவர் இது. இப்போ நான் கூட என்னுடைய அவர் மேலே ஒரு பட்டுதலில் என்ன பண்ணியிருக்கேன்னா, அவர் கோவிட் பேஷண்ட்டு கோவிடோட இதாக இருக்காரு, நீங்கள் வந்து என்ன பண்ண என்ன பார்த்தவங்க என்ன எனக்கு நல்ல விரும்பி இருப்பாங்கல்ல, அவங்கள மாஸ்க் போட்டு பண்ணு. நான் அந்த இதில் வந்து மாஸ்க் கூட போடாமல் இது பண்ண க்ளவுஸ் போடாமல் மாஸ்க் போடாமல் பண்ணியிருக்கேன், சர்வீஸ் கொடுத்துருக்கேன் வீட்டில். அப்போ எனக்கு வந்து பக்கத்தில் சொல்கிறாங்க வந்து ஸ்டாஃப் கிட்ட ஃபோன் பண்ணி அவர் மாஸ்க் போட சொல்லு, என்ன க்ளவுஸ் போட்டு அவர் ஹேண்டில் பண்ண சொல்லு, அந்த மாதிரி என்ன மாதிரி தான் நான் அவருக்கு சர்வீஸ் கொடுத்தேன் அவருக்கு. அது வந்து இது ஒன்று. அதே மாதிரி வீட்டில் தாமரைப்பாக்கம் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அந்த ஊர் அலமாதி ரெடல்ஸ் தாண்டி அலமாதி உள்ள ரைட்டு லெஃப்ட் கட் பண்ண அந்த ஊருக்கு போ தாமரைப்பாக்கம் போகிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஊர் மக்களுடைய அஞ்சலி வந்து வித்தியாசமான அஞ்சலி வரும். ஒவ்வொரு கிலோ ஒவ்வொரு கிலோமீட்டர் நிப்பாட்டுங்க வண்டியை, அவரை பார்த்தே ஆகணும்ன்ற மாதிரி.
என்ன வித்தியாசம் அப்படின்னு வித்தியாசம் பார்த்தீங்க சார்?
இல்லைன்னா வண்டியை மடக்கி போ மோன் மெயின் ரோட்டில் போலீஸ் இருக்குது, டிராஃபிக் அந்த வழி யாரும் இல்லை. இது வந்து வில்லேஜ் ரோடு. அதனால் அங்கங்கே ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் ஒரு நூறு ஐநூறு பேர் ரோட்டில் நிற்பான். அப்படியே நின்று நிப்பாட்ட வண்டியை நாங்கள் பார்க்கணும். நின்று சொல்லி சொல்லி அப்படியே நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பா போலீஸ்லாம் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா மக்களுடைய அனுதாபம் இல்லை அது. அதனால் அவங்க போலீஸ் ஒன்றும் அதில் ஒன்றும் அவங்கள அவங்கள போய் தடு தடுக்க முடியாது.
இப்போ வயலண்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பரவாயில்ல, நம்ம போலீஸ் வந்து ஸ்டெப் எடுப்பாங்க. இது வந்து அனுதாபம் கலந்த ஒரு அஞ்சலி செலுத்தணுன்றாங்க. அது வந்து ஜென்ரலாக விட்டு தான் கொடுக்கணும்.
உங்களுக்கு அவருடைய கடைசியா அவருடைய முகத்தை பார்த்துருப்பீங்களா சார்? அப்ப எப்படி சார் உங்களுக்கு இருந்துச்சு? ஏன்னா நம்ம எல்லாருமே எஸ்பிபி ரசிகர்கள் தான்.
அடக அடக்கம் பண்ணும்போது நாங்கள் சார் கூட வந்தோம். அவரை கடைசியாக பார்க்கல சார். அடக்கம் பண்ணி மண்ணில் போட்டு முறை வரைக்கும் கூட தான் சார் நான் இருந்தேன்.
எப்படி சார் இருந்துச்சு அந்த? ஏன்னா இன்ன வரைக்குமே எஸ்பிபி இல்லை அப்படின்றத யார் கண்டிப்பா இறந்த எல்லாருக்குமே ஒவ்வொரு வகையில யாரோ ஒருத்தர் கனெக்ட் ஆயிருப்பாங்க. ஆனா எஸ்பிபி அவர்களுடைய பாடல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இன்ன வரைக்கும் இறந்துட்டாரு அப்படின்றத நம்ம இன்ன வரைக்கும் அதை
யாரும் ஒத்துக்க மாட்டாங்க சார். இற இறக்கல சார் அவர். இன்னும் மக்களோட நம்ம கூட வாழ்ந்து தான் இருக்கார். ஒவ்வொரு நிமிஷம் வாழ்றாரு, ஒவ்வொரு செகண்ட்ஸும் கூட நம்ம கூட இருக்கார். ஏன்னா அவருடைய பாட்டுகள் அப்படி. யாரமா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பாட்டுகளை தான் முப்பது நாற்பதாயிரம் பாட்டுலாம் பாடுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, யாராலும் மனிதலாம் முடியாது. அதை மூச்சு விடாமல் ஒரு பாட்டு பாடிருக்காரு, உங்களுக்கே தெரியாது.
அந்த கடைசி வரைக்கும் அவருடைய முகத்தை கடைசியா பார்த்துருப்பீங்க. எப்படி சார் இருந்துச்சு அந்த தருணம் உங்களுக்கு?
அது எல்லாம் வெறுக்க முடியாது சார். எல்லாம் அந்த அந்த ஃபீல் வந்து வேற. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவம் தான். நமக்கு இது ஒரு மிஸ் ஆகிட்டார் அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறதுன்னா அது வார்த்தையில் விவரிக்கல முடியாது. நம்ம மனசோட வழி அது.
ஆனா இன்னும் அவரோட பாடல் மூலியமா அவர் இன்னும் நம்ம கூட தான் டிராவல் ஆயிட்டு இருக்காரு.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா ஒவ்வொரு சுவாசம் சார் அவர்.
இதுக்கு அடுத்து அப்படியே பேசுறப்ப சார், அப்படியே நம்ம காலில இருந்து வேலை பார்த்துட்டு ஈவினிங் வீட்டுக்கு போயிட்டு ஏதோ ஒரு சேனல் பார்க்குறோம் அப்படின்னா காமெடி தான் பார்க்க விரும்புறப்ப கலைவாணர் விவேக் அவர்கள் அவருடைய மரணம்லாம்
சார் அவர் அவர் இவரை விட அவர் எதிர்பார்க்காத ஒரு இறப்பு சார். அவர் இழப்பு ப்ளஸ் இறப்பு. இவருக்காவது ஒரு நாற்பது நாள் முப்பது நாள் நாற்பத்தி ஐம்பது நாள் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தார்.
சீரியஸா இருந்தாரு.
அவர் நேற்று போய்ட்டு இன்றைக்கி காலைல அவர் இருந்துட்டாருன்னும் போது யாரால ஆ
முதல் நாள் ஒரு வீடியோ கொடுக்குறாரு, எல்லாரும் போய் தடுப்பூசி போட்டுக்கோங்க. அடுத்த நாள்
அவர் அவர் இதாகன்ற போது வந்து அது வந்து நம்ப முடியாத அதிர்ச்சிகரமான செய்தி.
நீங்க எப்படி அந்த தகவலை கேள்விப்படுறீங்க?
அது ஹாஸ்பிட்டல் தான். ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னாங்க. போனோம், எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதில் ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவம்னு கேட்டால், எல்லாருக்கும் மாலை போடுவாங்க எல்லாரும். அது வந்து பண்ண ஃபண்டமெண்டல் ஃபார்முலா. ஒரு அடுத்த நாள் நம்ம என்ன பண்ணுவோம், உடனே போய்ட்டு ஒரு மாலை வாங்கிட்டு போவோம். இல்லை வில்லேஜ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊதுவத்தி பாக்கெட்டு, ஒரு பன்னீர் பாக்கெட் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. அதுவும் வேறு. இப்போ இந்த பாக்ஸில் வந்த பிறகு அதெல்லாம் அந்த அந்த கல்ச்சர்லாம் மாறி போச்சு, அவ்வளோவா கிடையாது. இப்போ ஒன்லி ஒரு மாலை போடுவாங்க எல்லாமே. பட் இவருக்கு பார்த்தீங்கன்னா வர்ற ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு செடி, மரச்செடிகள், கன்றுகள் எடுத்து வந்து ஒரு அஞ்சலி. ஏன்னா அவருடைய ஸ்லோகனை வந்து ஒரு லட்சம் மரக்கன்று வைப்போம் நம்ம ஐயா அப்துல் கலாமோட இதுன்னு சொல்லிட்டு அவர் அதை ஃபாலோ பண்ணார். அதே மாதிரி அவருடைய ஊர்வலம் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் மரக்கன்று இருக்கும். என் வண்டி மேலாம் பார்த்தீங்கன்னா மரக்கன்று தான். என் வண்டி மேலே வச்சுங்க எல்லாம் ஒரு பத்து பத்து மரக்கன்று கையில் வச்சுக்கின்னு அது ஒரு வித்தியாசமான அஞ்சலி அவருக்கு. அவ்வளோ மக்கள் மனதில் அவர் ஒரு ஆட்சி புரிஞ்ச ஒரு ஒரு சாம்ராஜ்யம் உருவாக்கி வச்சிருந்தார் அவர்.
இப்ப ரீசெண்டா இதுக்கு அடுத்தபடியே பேச சொல்றப்பே நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நபர் தான் captain vijayakanth. கிட்டத்தட்ட எந்த இடத்துல அவரோட உடல் வைக்கிறது, ஏன்னா அவ்வளோ கூட்டங்கள், கட்டுக்கடங்கா கூட்டம் அப்படின்னு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இரண்டு முறை வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார், இறுதி மரியாதை செலுத்தினார். அந்த vijayakanth அவர்களுடைய இது, ஏன்னா உடம்பு சீரியஸா இருக்காரு இருக்காரு அப்படின்ற மாதிரி கடைசியில இருந்து நம்மளுக்கு அந்த செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு அந்த தகவல் எது மூலியமா வந்துச்சு சார்? நீங்க அதை போறப்ப எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அது
இதுக்கு எல்லாமே ஹாஸ்பிட்டல் தான் சார். எந்த ஹாஸ்பிட்டல்னாலும் ஒரு ஒரு விஐபின்னா வச்சுங்களேன், உடனே அது மக்கள் மனதில் அந்த வந்த உடனே நீங்கள் வந்து ப பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா அந்தளவுக்கு எங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. நாங்களும் அந்த நம்பிக்கை பார்த்தோம்னா இது வரைக்கும் இருந்துன்னு இருக்கோம். அந்த பீரியடில் வந்து இது மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஃபோன் பண்ணி சொன்ன உடனே ரைட்னு ஒரு வெஹிக்கிள் அமுச்சு விட்டேன். இல்லை இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் ஜனம் அதிகமாக இருக்கும், நீங்கள் ஒரு ஆர்டினரி வண்டி ஆம்புலன்ஸ் அனுப்புங்க, வீட்டுக்கு கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு. சரி, ஒரு ஆம்புலன்ஸில் கொண்டு போயிட்டு அங்கே வேறு இன்னொரு வண்டியில் ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் போட்டு எல்லாம் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஆயிரம் லட்சம்ன்ற மா போகிற மாதிரி ஜனங்கள் வந்து இவர் மேலே இருக்கிற ஒரு அன்பு ப்ளஸ் அனுதாபம், இவர் இறந்துட்டோமே, இந்த கேப்டன் இறந்துட்டோமேன்ற ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தா அது லட்சக்கணக்கு மேலே போயிடுச்சு கும்பல்.
அன்புல எங்கெங்க இருந்தோ வந்திருந்தாங்க ஊர்ல இருந்து.
எது அதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி கொண்டு போயிருந்த ஒரு இதுலேயே கொண்டு போய் அங்கே இதில் போனாங்க அவங்க மண்டபத்துக்கு. அதுக்கப்புறம் அரசாங்கம் வந்து அவருக்கு தனி மரியாதை பண்ணிட்டாங்க. அந்த விஷயத்தெல்லாம் வந்து அரசாங்கம் நல்லா ஒரு இது எடுத்து முன்னெடுத்து பண்ணாங்க. அதை அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை.
இப்போ நீங்க நிறைய பிரபலங்களோட இறுதி ஊர்வலத்தை பார்த்துருப்பீங்க சார். இப்போ பொதுவாக ஊர் பக்கமெல்லாம் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அவங்களோட இறுதி ஊர்வலத்துக்கு யார் வராங்களோ அதுதான் அவன் வாழ்ந்ததுக்கான சாட்சி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
உண்மை சார் அது.
இப்போ நீங்க சொன்னதுல இருந்து இதை கேட்குறப்ப பூரிப்பா இருக்கு. இப்போ Sivaji ganesan ல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, vijayakanthோட அந்த இறுதி ஊர்வலம் சென்னையை ஸ்தம்பிச்சிருச்சுன்னு சொல்லணும். எந்த இடமும் எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு துக்கத்துல இருந்தாங்க இல்லையா? அந்த இறுதி ஊர்வலம் ரொம்ப நாள் நேரம் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு இடம் ஸ்லோவா தான் வண்டி நகர்ந்துட்டே இருந்துச்சு இல்லையா? இதை பாக்குறப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
சார்? சம்பத்தின்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. இவர் கலைஞர் ஆகட்டும், இவர் jayalalitha ஆகட்டும், சிவாஜி செவாலிய சிவாஜி ஆகட்டும், பார்த்தீங்கன்னா சிட்டி வந்து எல்லாருமே இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு வெளியே ஒரு டீ சாப்பிட்லான்னு நாங்களும் மனுஷன் எவ்வளோ நிற்க முடியும் எங்களால். ஒரு டீ சாப்பிட வெளியே வந்தால் திருப்பி உள்ளே போக முடியாது, நாங்களே போக முடியாது உள்ள. அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க கும்பல். பட் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைட்லையும் பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ தீவுத்திடலில் பார்த்தீங்கன்னா ஒரு தீவுத்திடல் மாதிரி தீவு மாதிரி ஆக்கிட்டாங்க. அதை யாராவது ஒரு உள்ள வரீங்களா போங்க, அதை வந்து பப்ளிக்கே not allowed, வேறு வெஹிக்கிள் எல்லாமே பிளாக் பண்ணாங்க அதை. அதெல்லாம் அரசாங்கத்துடைய
என்ன விதமான எமோஷன்ஸ் பார்த்தீங்க சார் மக்கள் மத்தியில?
அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆக்டர் இழந்துட்டோம், ஒரு நல்ல மக்கள் தலைவர் இழந்துட்டோம், மக்களை சேவை பண்ணுறவர் இழந்துட்டோன்ற மாதிரி ஒரு வேறு வித்தியாசமான ஒரு அனுபவம். அவர் அவருடைய இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே இவ்வளோ கும்பல் வந்து யாரும் எதிர்பார்க்காத கும்பல் அவருக்கு. அது ரியலாக சொல்லப்போனால் அது உண்மை உண்மையாக தான். அவர் வந்தது பார்த்தீங்கன்னா மிச்ச பேருக்கெல்லாம் நிறைய எதிர்பார்த்தாங்க. இவருக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா மக்கள் இவ்வளோ ஆதரவு இருக்குமான்னு சொல்லிட்டு அவர் நினச்சி பார்த்துருப்பான்னு எனக்கு தெரியாது. ரியலாக என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களாம் வந்து இது இது பண்ணியிருக்காங்க. பட் அவர் கடைசியில் அவர் பண்ண நல்லதுக்கு, அவர் பண்ண இது உழைப்புக்கு மக்கள் வந்து நல்லபடியாக அவர் அமைச்சு வச்சாங்க. அதை விட இன்னொரு பெரிய ஒரு அவருடைய நல்ல ஒரு குணத்துக்கு ஆர்ட் ஆஃப் the city சென்னையில் இடம் கொடுத்தாங்கன்ற போது அது வந்து நினச்சி பார்க்க முடியாத அஞ்சலி. அது அரசாங்கம் கொடுத்தாலும் சரி, இல்லை அவர் யார் கொடுத்தாலும் சரி, கடவுளுடைய ஒரு அன்பளிப்பு தான் சொல்லலாம் அந்த இடத்துல. அது முடியாது, நடக்காத நடக்காத காரியம் அது. அந்த மாதிரி ஒரு இடத்துல அவருடைய அடக்கம் நடக்கும்னு சொல்லிட்டு அது நடந்து முடிஞ்சுது.
சார் சேம் டைம் இப்போ ரீசெண்டாக ஆம்ஸ்ட்ராங்கோட மரணம், அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கண்டக்ட் பண்ணியிருப்பீங்க. அது ரொம்ப சவாலாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு, எல்லாருமே ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க. நார்மல் டெத் இல்லை, ஒரு விதமான கொலை அப்படின்றப்ப அந்த இடத்துல நீங்கள் சேம் டைம் உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட ஒரு பிரேதத்தை, ஒரு ஆத்மாவை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றப்ப சவாலும் இருந்திருக்கும். சேம் டைம் அது உங்களுக்கான அந்த அதை கொண்டு போய் சேர்த்தணுன்ற ஒரு அறிவு இருந்திருக்கும். அதை எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க?
அவரது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வந்தோடனே எங்களுக்கே ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு உதறல்.
ஏன், என்ன காரணம்?
ஏன்னா அந்த அவங்களுடைய செக்மெண்ட் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பக்கம் லீகல் அட்வைசர்ஸு, ஒரு பக்கம் வந்து யங்ஸ்டர்ஸு, வித்தியாசமான ஒரு ஆளுமையோட தலைவர் அவர். அவருடைய இதுக்கு வந்து எப்படி எப்படி நடக்குமானா, வெஹிக்கிள் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லி வெஹிக்கிள், கிளாஸ் வெஹிக்கிள் எல்லாமே ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்க கண்ட்ரோல் இழந்திருப்பாங்க. சும்மா ஏதோ நடந்து போச்சுன்னா ஆ நிறைய இருக்க இருக்காங்க.
கோவம் வேற இருக்கு
அந்த மாதிரி சமயத்தில் இந்த வண்டி போனால் திரும்பி வருமான்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆனால் கேட்ட கே கேட்ட ஆளுங்க அவர் ஒரு பெரிய ஆளுமையோட ஆளுங்க, மறுப்பு சொல்ல முடியாது. அதனால் இது வந்து உயிரையும் பணம் வச்சு எங்களுடைய இதுவும் பணம் வச்சு அனுப்பிச்சி விட்டோம். பட்டு போலீஸ் வந்து ரொம்ப இது பண்ணி சேஃபாக கொண்டு போய் எல்லாத்தையும் நல்லதாக பண்ணி கொடுத்தாங்க. இதனுடைய மிக முக்கிய காரணம் மு பொறுப்புக்கு thanks சொல்லணும்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தான் சொல்லணும்.
காவல்துறைக்கு.
உயிரை கொடுத்து அவருக்கு எந்த ஒரு அசமும் நடக்காமல் பண்ணாங்கன்னா அது காவல்துறை தான்.
சேம் டைம் நெல் ஜெயராமன் அவர்களுடைய உயிரிழப்புக்கு அதிகபட்சம் உதவி செஞ்சது அப்படின்னா சிவகார்த்திகேயன் அவர்களை சொல்றாங்க. அது என்ன சார், அப்படி என்ன கனெக்ஷன்?
ஏன்னா நீங்கள் நிறைய ஒரு பாரம்பரியமான ஒரு இதெல்லாம் நெல்லாம் உருவாக்கி ஜனங்களை ரொம்ப இது பண்ணவர். அவருக்கு வந்து உடனே அவர் நான் எந்த பேமெண்ட்டும் நான் கொடுத்துறேன் உங்களுக்கு, நீங்கள் அவர்கிட்டலாம் வாங்காதீங்க சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து எல்லாம் ஏற்றி விட்டு அப்போலோ கேன்சர்லேருந்து ஏற்றி விட்டு எங்களை இது பண்ணி விட்டார். எதோடையும் வாங்கக்கூடாது, நான் தரேன் உங்களுக்கு. பட் அதுவே பெரிய மனசார் அது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் ரப்பர் கொடுத்துட்டு நான் ஜனங்களுக்கு இவ்வளோ பண்ண அவ்வளோ பண்ணுற காலத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதரை வந்து ராயலாக கொண்டு போயிருக்கணும். ஊர்லேயே இருக்க செலவில் அவர் தான் பார்த்தாரு கேள்விப்பட்டேன். என்ன வரைக்கும் அவர் தான் பணம் கொடுத்தாரு எங்கள் எங்கள் வெஹிக்கிளுக்கும் இதுக்கும். பட் ஊர்லேயே அவர் தான் பண்ணான்னு சொன்னாங்க. அங்கேயும் ஒரு மரியாதை இருந்தது அவருக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டா சார் என்னோட இயர், என்னோட நினைவு சரியா இருந்தா எழு இப்பையிலேருந்து எழுபத்தி எட்டுல இருந்தா அந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
செவன்டி எயிட்
செவன்டி எயிட் எழுபத்தெட்டுல இருந்து கிட்டத்தட்ட இத்தனை வருடங்கள் அனுபவங்கள்ல உங்களுக்கு மன நிறைவு கொடுத்த ஒரு வேலை இந்த இன்னைக்கு நான் ரொம்ப மன நிறைவா இருந்தேன் அப்படின்னு அந்த நாள் கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு நாள் சாட்டிஸ்ஃபைடா இருந்திருக்கும். இது என் லைஃப், என்னோட கரியர்ல நான் பிடிச்சி செய்யற வேலையில இந்த நாள் எனக்கு திருப்தியா இருந்துச்சு அப்படின்ற நாள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
நல்லா இருக்கு சார். ஆனால் ஒரு பக்கம் வந்து வருது வந்தக்கூடிய விஷயம், கேன்சர் க்யூரபிள் என்ன சொன்ன ஒரே ஒரு நல்ல ஆத்மாருன்னு கேட்டால் டாக்டர் வி சாந்தா. அவங்களால கோடிக்கணக்கான பேர் இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து போச்சிருக்காங்க. ரொம்ப எளிமை, ரொம்ப வந்து ஆனரபிள். அவங்க வந்து மனித தெய்வம். டாக்டர்லேயே அவங்க நான் நான் என்ன என்ன நைட்டு ஒரு மணி எழுப்பிட்டாலும் யாருன்னு கேட்டால் நான் டாக்டர் சந்தா சொல்லுவேன். எவ்வளோ பேர் இருக்காங்க, பட் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அவங்க. ஏன்னா நான் வந்து அந்த கேன்சர் ஹாஸ்பிட்டலில் நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னுடைய இது அந்த ஆம்புலன்ஸில் எல்லாம் இதில் பண்ண பார்த்தா ஒரு முப்பது வருஷம் ஒரு டச் இருக்கும். ஒரு தடவை அந்த அந்த ஹாஸ்பிட்டல் வெளியே போய்ட்டு வந்தாங்கன்னா அவங்க டுபாக்கோ தொட மாட்டாங்க. ஆனால் எல்லாமே தொட்டு தான் இருக்காங்க. அது மனிதனுடைய இயல்பு. இவங்க அந்த மாதிரிலாம் காப்பாற்றி எவ்வளோ பேஷண்ட் இது பண்ணிருக்காங்க. கேன்சர் க்யூரபிள்னு சொன்ன ஒரே ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டால் வி சாந்தா தான். அவங்களுக்கு அப்போலேருந்து கொண்டாந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பிரச்சனை வரைக்கும் எல்லாம் பண்ணது. நான் அதை வண்டி ஓட்டி அவங்களுக்கு பண்ண ஒரே ஒரு நல்ல ஒரு ஒருத்தருக்கு நான் சர்வீஸ் கொடுத்த திருப்தியான ஒரே மட்டும்தான் அவங்க மட்டும்தான். அந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெரிய ஒரு லாஸ்னா கூட சரி, ஒரு நல்லவங்களுக்கு நான் வந்து இந்த தொழில் பண்ணியிருக்கேன்றது ஒரு திருப்தியான.
சேம் டைம் இந்த தொழில இருக்கக்கூடிய சவால்கள் அப்படின்னு நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
சவால்கள் நிறைய இருக்குது சார். பலவித மக்களுடைய மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க எதிர்பார்ப்பை நம்ம நிறைவேற்றணும். ஒருத்தர் வருவார், அந்த ஒரு மாதிரி ஒரு சடங்கை ஒரு மாதிரி சொல்லுவார். அவருக்கு ஒரு வில்லேஜ் இருக்கும். அந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஆள் இருப்பாங்க. இந்த அந்த ஆள் இருக்க மாட்டாங்க. இங்கே வந்து இங்கே ஒரு ஐம்பது பேருக்கு ஊரில் வந்து பத்து பார்பர் இருப்பாங்க. ஊர் ஊரில் இருக்க அவங்க தான். அவங்க வந்து பத்து பேர் நூறு பேருக்கு ஷேவ் பண்ணணும், ஹைட் ஷேவ் பண்ணணுவாங்க. இங்கே வந்து இந்த இருக்கிற பார்பர் கடையை விட்டு இங்கே வந்து பண்ண மாட்டார், கடைக்கு அனுப்புங்கன்னார். இந்த நம்ம ஆளுங்க என்ன பண்ணணும்னா இந்த பண்டாரம் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணலாம், ஒரு ஐம்பது பேர் பண்ண முடியாது. அதெல்லாம் நாங்கள் அப்படியே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது வந்து எந்த எங்கள் தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிற ஒரே தொழில் பேருன்னா வெட்டியான் தொழில் பண்ணுறான் இன்றைக்கி அதான். பட் அந்த தொழிலில் வந்து எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு fourth class fifth class behaviour இருக்கும் எங்ககிட்ட. இவன் என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் பண்ணலான்ற மாதிரி. அதை நம்ம அப்போ அந்த அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த சமயத்தில் இல்லைங்க நான் வந்து பத்து மணிக்கு ஓனர், நான் என்ன போய்ட்டு அப்படி சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம அகேன்ஸ்ட் ரிப்பீட் பண்ணோம்னா நம்ம அங்கே தோத்துட்டுன்னு அர்த்தம். அவங்களுடைய எமோஷனை நம்ம உள்வாங்கி அவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கணும் தான் எங்களுடைய சவால்.
ஒரு மக்கள் சேவை அப்படின்ற ஒன்றை மையப்படுத்தி ஒரு ஆம்புலன்ஸ் சேவையாகட்டும், அதுக்கப்புறம் இறுதி ஊர்வலம் அப்படின்றது எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடித்தவர்களை ரொம்ப அழகா சென்ட் ஆஃப் பண்ணும். குறிப்பா நீங்க சொன்ன ராயல் சென்ட் ஆஃப் அப்படின்றத எல்லாரும் விரும்புவாங்க.
அந்த வார்த்தையை பேட்டர்ன் பண்ணி வச்சுருக்கேன் சார். நான் ராயல் செட்டாப்ன்ற வார்த்தையை உருவாக்கி அதை பேட்டர்ன் பண்ணி வச்சுருக்கேன், ட்ரேட்மார்க் பண்ணி வச்சுருக்கேன்.
அந்த அளவுக்கு ஒரு வேலையை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்க நிறுவனத்துல எல்லாரும் வேலை செய்யறாங்க. இன்னும் நீங்க அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கிறதுக்கு The Debate சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி சார்.
வாய்ப்பு கொடுத்த டிடிவி சேனலுக்கு ரொம்ப நன்றி. Thank you.